ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்டிங்க்கு ஒருத்தர் புதுசாக வர்றாருன்னா அவரோட போர்ட்ஃபோலியோல பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதுவும் 2023ல இருந்து இப்போ வரைக்கும் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸில் தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க, என்ன பண்ணலாம், இன்னும் இறங்குமா அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம வந்து என்ட்ரி எடுக்கிறதா இருந்தால் எந்த ப்ரைஸில் என்ட்ரி எடுக்கலாம், எக்ஸிட் ஆகுறதா இருந்தால் எந்த ப்ரைஸில் எக்ஸிட் ஆகலாம், இதோட ஃபண்டமெண்டல்ஸ் எப்படி இருக்குது, இதோட டெக்னிக்கல் எப்படி இருக்குது, எதனால் இந்த ஸ்டாக் ப்ரைஸ் கரெக்ஷன்ஸ் ஆகிருக்கு, இந்த மாதிரி டீட்டெயிலாட்டு நீங்கள் ஏற்றுக்கிற மாதிரி எளிமையாட்டு இந்த வீடியோவில் இருக்கும். லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டாக் ப்ரைஸ் எதனால் ஃபால் ஆயிருக்குன்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இதோட ஃபண்டமெண்டல்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, ப்ராடக்ட் டைவர்சிஃபைடில் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க. வெறும் டொபாக்கோ, அதாவது சிகரெட்ஸ் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணாமல் அவங்க வந்து எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அந்த கிளாஸ்மேட்னு சொல்லிட்டு இந்த பேப்பர் நோட்டு இந்த மாதிரி விஷயங்களும் சரி, நம்மளுக்கு டே டு லைஃப்பில் நம்ம யூஸ் பண்ணுற எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்டும் சரி, அக்ரெசிவாட்டு நல்ல ப்ராடக்ட்ஸை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து நல்ல ஒரு மொமெண்டம் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு வந்து சிகரெட்ஸ் மட்டுமே அவங்க நம்பி இருக்கணும்னு தேவை கிடையாது. இது பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல்ஸில் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா பி ரேஷியோ. பி ரேஷியோ மற்ற FMCG கம்பெனிஸ், அதாவது ஹிந்துஸ்தான் யூனிலிவர், டாபர், நெஸ்லே இந்த மாதிரி எஃப்எம்சிஜி கம்பெனிஸை கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு ஐடிசியில் பார்த்தீங்கன்னா லோவர் பி ரேஷியோவில் இருக்குது. லோவர் பி ரேஷியோவில் இருக்குன்னு என்னன்னா நம்மளுக்கு வந்து வேல்யூவேஷன் சீப்பராக இருக்குன்னு அர்த்தம். நம்மளுக்கு பொதுவாகவே எஃப்எம்சிஜி கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹை பி ரேஷியோவில் தான் ட்ரேட் ஆகும். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லோவர் பி ரேஷியோவில் இருக்குது. இதுக்கு ஒரு மேஜர் ரீசன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதில் ஒரு பெருசாக நம்மளுக்கு ப்ரொமோட்டர் ஹோல்டிங் கிடையாது. ஹிந்துஸ்தான் யூனிலிவரோ எஃப்எம்சி இது நெஸ்லேயோ கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து ப்ரொமோட்டர் ஹோல்டிங் கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃப்ளோட்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா உள்ள ஷேர் சர்க்கிள் ஆகுறது பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு ரேஞ்ச் இருக்கனால நம்மளுக்கு வந்து லோ பி ரேஷியோவில் இருக்கிறதுக்கு ஒரு மெயின் ரீசனாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா dividend yield தான். dividend yield பார்த்தீங்கன்னா 5% இருக்குது. நீங்கள் இப்போ ஒரு 1 லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா ஃபிக்ஸட் டெபாசிட் ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டிவிடெண்டாக கிடைக்கும். அதே இது ஒரு 10 ஒரு 5 இயர்ஸ்க்கு போறீங்கன்னா ஒரு 10% dividend yield கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு கேபிட்டல் அப்ரிசியேஷன் நம்மளுக்கு ஒரு 10% இன்க்ரீஸ் ஆனாலும் இயர்லி பார்த்தீங்கன்னா 15% வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். நம்மளுக்கு வந்து லார்ஜ் கேப் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு டிவிடெண்ட் ஈல்டும் சரி, ஒரு கேபிட்டல் அப்ரிசியேஷன் கிடைக்கிற ஒரு கம்பெனி கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரு. இதுல நான் வந்து அதிகமாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு ஒரு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டிவிடெண்ட் ஈல்டு வந்து ஒரு மெயின் ரீசன். சரி, இப்போ இந்த ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30% வரைக்கும் ஃபாலோ ஆயிருக்கு. எதனால இந்த ஸ்டாக் ப்ரைஸ் இவ்வளோ ஃபாலோ ஆயிருக்குன்னு நீங்க பார்த்தீங்கன்னா, பிரிட்டிஷ் அமெரிக்கன் டொபாக்கோ கம்பெனி பார்த்தீங்கன்னா இவங்க தான் மேஜர் ஷேர் ஹோல்டரா இருக்காங்க. இவங்க வந்து அவங்களோட பொசிஷனை பார்த்தீங்கன்னா 2023லேருந்து 2026 வரைக்கும் பொறுமையாக அவங்களோட எக்ஸிட் நடந்துட்டு இருக்கு. இன்னும் எக்ஸிட் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா தெரியல. ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்சு இதுக்கு மேலே இந்த ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபாலோ ஆகாது. அதை பற்றி நம்ம வந்து அப்படி அப்போ சப்போஸ் ஃபாலோ ஆகுதுனாலும் நம்ம அது நம்ம மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மேஜர் ரீசன் பார்த்தீங்கன்னா இவங்களோட ஸ்ட்ரைக்கை பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸிட் பண்ணுறதுனால தான் இந்த அளவுக்கு கரெக்ஷன்ஸ் ஆகுறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டாக்கோட என்ட்ரி ப்ரைஸும் நம்ம வந்து எக்ஸிட் ப்ரைஸும் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இதோட டெக்னிக்கல் பார்த்துருவோம். அப்போதான் நம்மளுக்கு கொஞ்சம் புரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட டெக்னிக்கல்ல நம்ம பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கரெக்ஷன் ஒரு 180 ரூபாயில இருந்து ஒரு 500 ரூபாய் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கேயும் நிற்காம சர்ன்னு ஓடிட்டு இருந்தது. அந்த ஓட்டத்துல பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் உள்ள ஏறினாங்க. அகைன் பார்த்தீங்கன்னா 500 ரூபாயில இருந்து ஒரு 300 ரூபாய் வரைக்கும் ப்ரைஸ் கரெக்ஷன்ஸ் ஆச்சு. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஓடிட்டு இருக்க ட்ரெயின்ல நம்ம ஏறுறதுக்கு பதில் இப்படி நின்றுட்டு இருக்க ட்ரெயின்ல நம்ம ஏறுதோம்னா நம்மளுக்கு ஒரு சேஃப்டியா இருக்கும். இப்போ ஒரு 300 ரூபாய் வரைக்கும் ஒரு கரெக்ஷன்ஸ் நடந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் மூவா இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டெக்னிக்கல்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டவ் தியரி பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். டவ் தியரி பார்த்தீங்கன்னா நீங்க வந்து லோல இருந்து ஒரு ஹை போகும் ப்ரைஸு, அங்கிருந்து ஒரு ஹையர் லோ பாதி ப்ரைஸ் கரெக்ஷன்ஸ் ஆகும். அதுல இருந்து ப்ரீவியஸா இருந்த ஹையை உடைச்சிட்டு அகைன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹையர் ஹை வைக்கும். அகைன் பார்த்தீங்கன்னா ஒரு ஹையர் லோ வரும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டவ் தியரி பார்த்தீங்கன்னா தான் ஒரு ஸ்ட்ரக்சராட்டு போகும், ஸ்ட்ரெயிட்டாவே போகாது எந்த ஸ்டாக்குமே. இப்படி ஒரு ஸ்ட்ரக்சரா போகும்போது தான் ஒரு ஹெல்த்தி மூவாவே இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த ஐடிசிலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா ஃபார்மேஷன் வந்திருக்கு. இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் சொல்லுவாங்க டெக்னிக்கல்ல, அதை நம்ம ஆட் பண்ணி பார்க்குறோம்னா ஒரு லோல இருந்து ஒரு ஹை வச்சிருக்கு, அகைன் பார்த்தீங்கன்னா ஒரு ஹையர் லோ வச்சிருக்கு, அகைன் அதுல இருந்து ஏற்கனவே இருந்து ப்ரீவியஸ் ஹையை உடைச்சிட்டு அகைன் ஹையர் ஹை வச்சிருக்கு. இந்த ப்ரீவியஸ் ஹை இருக்கு பாத்தீங்களா, அது பாத்தீங்கன்னா ஒரு ரெசிஸ்டன்ஸா ஆக்ட் பண்ணியிருக்கும். அந்த ரெசிஸ்டன்ஸை உடைச்சி ஒரு ஹையர் ஹை வச்சுட்டு அகைன் பாத்தீங்கன்னா ஹையர் லோ பாத்தீங்கன்னா அந்த ஏற்கனவே இருந்த ப்ரீவியஸ் ஹையை பாத்தீங்கன்னா ஒரு சப்போர்ட்டாட்டு எடுத்திருக்கோம். அந்த லோ ஹையர் லோவாட்டு நம்ம வந்து ஒரு சப்போர்ட் எடுத்திருக்கோம். இப்படி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு டெக்னிக்கல், அதாவது டவ் தியரி ஃபார்மேஷன் பாத்தீங்கன்னா இப்படிதான் போகும்.
தலைகீழ நின்னாலும் இந்த ஃபார்மேஷன் தான். ஏன்னா வந்து ஹியூமனோட எமோஷன் தான் நம்மளுக்கு ஸ்டாக் ப்ரைஸ்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்படி இருக்கும்போது இதுதான் ஒரு எமோஷனாட்டு நம்மளுக்கு சார்ட்ல பில்ட் ஆகும். அகைன் பார்த்தீங்கன்னா டவ் தியரிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இது உங்களுக்கு குழப்பிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் ஃபியூச்சர்ல பார்த்தீங்கன்னா இதை பத்தி ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக வீடியோ போட பார்க்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ப்ரைஸ்ல என்ட்ரி ஆகலாம். நான் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ்ல இருந்தே ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா எஸ்ஐபி மூலியமா நீங்க அக்குமுலேஷன் பண்ற மாதிரி ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா கொஞ்சம் கொஞ்சமாட்டு நீங்க அக்குமுலேஷன் பண்ணலாம். இறங்க இறங்க அக்குமுலேஷன் பண்ணலாம். உங்க போர்ட்ஃபோலியோல இதுக்கு முன்னாடி என்ன ஸ்டாக் இருக்கு, எந்த செக்டருக்கு எவ்வளவு ஒதுக்கி இருக்கீங்க, இந்த மாதிரி விஷயங்களும் நீங்க பொறுத்துட்டு இதுலயும் நீங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்க பிளான் பண்ணி நீங்க ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா என்ட்ரி பண்ணுங்க. என்ட்ரி பண்ணிட்டு இதுல இருந்து ஒரு மூவ் ஆகி மேல போறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. நல்ல ஒரு வேல்யூபிள் ஸ்டாக்கு. நம்ம வந்து பெருசா நம்மளுக்கு ரிட்டர்ன்ஸ் ஒரு சைட் வைஸ் ரேஞ்சோ ஒரு கீழே இறங்குறதுனாலும் நம்மளுக்கு டிவிடெண்ட் பார்த்தீங்கன்னா அதுல இருந்து நம்மளுக்கு ஒரு டீசெண்டான ஒரு டிவிடெண்ட் ரேஞ்ச் வரும். அப்படி இருக்கும்போது இதை வந்து ஒரு என்ட்ரி ப்ரைஸாட்டு கொஞ்சம் கொஞ்சமா அக்குமுலேஷன் பண்ணுங்க. இதுல இருந்து ஒரு டபுள் the price போகுது அப்படின்னா நீங்க வந்து ப்ராஃபிட்டை மட்டும் நீங்க புக் பண்ணி வச்சுட்டு நீங்க வந்து மிச்ச ஹோல்டிங்கை பார்த்தீங்கன்னா அதுலயே நீங்க வைக்கலாம். இல்லைன்னா போட்ட பணத்தை மட்டும் நீங்க எடுத்துட்டு வர்றது அந்த மாதிரி விஷயங்களும் பண்ணலாம். இப்படி நீங்க பண்ணலாம். இல்லைன்னா ஃபியூச்சர்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதுக்கேற்ற மாதிரி ட்ரெண்டோ வேற விஷயங்களோ ஏதோ மாறும்போதும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சேஞ்சஸ் நடக்கும். அது மட்டும் இல்லாம ட்ரெண்ட் ரிவர்சல் சொல்லுவாங்க, அது பார்த்துட்டு நீங்க என்ட்ரி எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதை பத்தி வேற ஏதாவது இதை பத்தி டே டு அப்டேட் வேற விஷயங்கள் டீட்டெயில்ஸ் என்ன பண்ணலாம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கம்யூனிட்டி குரூப் இருக்கு. ஸ்க்ரீன்ல பார்த்தீங்கன்னா நம்பர் கொடுக்க, அந்த நம்பருக்கு ஜஸ்ட் வந்து உங்களோட நேம் போட்டு ஜாயின் the குரூப்னு சொல்லிட்டு மட்டும் நீங்க வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்க வாட்ஸ்அப்ல. நான் வந்து குரூப்ல ஜாயின் பண்றேன். நம்பர் சேவ் பண்ணாதான் உங்களுக்கு, நம்பர் சேவ் பண்ணிட்டு பண்ணுங்க, அப்பதான் குரூப்ல ஜாயின் பண்ண முடியும். நான் வந்து குரூப்ல பார்த்தீங்கன்னா ஃபர்தரா மற்ற விஷயங்கள் எல்லாமே அப்டேட் ஆகும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காண்டி தான் இப்படிலாம் இருக்கு அப்படின்னு சொல்றதுக்காண்டி தான். இதை வந்து இவர் வந்து ஸ்டாக் மார்க்கெட் குரு, இவர் சொன்னா கரெக்டா எல்லாம் பேரும் அப்படிலாம் இல்லைங்க. எனக்கு தெரிஞ்ச நாலேஜை வச்சு நான் வந்து இதை ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்க வந்து உங்களோட அனலைஸை இன்க்ளூட் பண்ணிட்டு நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா உங்களோட ஃபினான்சியல் அட்வைசர்கிட்ட கன்சிடர் பண்ணிட்டு இன்வெஸ்ட் பண்றது ஒரு பெட்டரா இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் என்னோட கிளைண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6 மந்த் ஆட்டம் அந்த மியூச்சுவல் ஃபண்டு கொடுத்துட்டு இருக்கேன். அந்த மியூச்சுவல் ஃபண்டை பற்றி நான் வந்து நான் பேசலான் இருக்கேன். நீங்கள் வந்து வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ வந்து வெயிட் பண்ணுங்க. Thank you.